அனைவருக்கும் வணக்கம். August மாதம் மாத பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, August மாதம் சுமாரான மாதமாக உள்ளது. எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பாதிப்பை குறைத்து கொள்ளலாம். தொழிலில் மந்த நிலை உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். தாய் தந்தையர் உடல்நலத்தையும் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். பணவரவு உண்டு. சுப செலவு உண்டாக வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளால் சங்கடம் உண்டாக வாய்ப்புள்ளது. மேல் அதிகாரியிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அம்மன் வழிபாடு செய்து பாதிப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேயர்களே, August மாதம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் மாதமாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாய் தந்தை ஆதரவு சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். தொழிலில் மேன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பும் உள்ளது. மொத்தத்தில் August மாதம் சிறப்பான மாதமாக உள்ளது. நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அம்மன் வழிபாடு செய்து அற்புதமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.